பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்துட்டு விதை ரெண்டு விதையும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கணும். ஆடு நல்லா பிடிச்சி பார்க்கணும், மேலே அழுத்தி பார்க்கணும். அது ஒரு பை மாதிரி இருக்கும், கீழே ஒரு இன்னும் இறங்கி இருக்காது விதையெல்லாம். ஸோ மேலே வந்துட்டு மேலே நல்லா அழுத்தி பிடிச்சி பார்க்கணும், ரெண்டு விதையுமே இருக்கா. ஒரு சில விதை ஒரு சில ஆடுகளில் வந்துட்டு ஒரு விதை தான் இருக்கும். ஸோ இது இந்த மாதிரி ஒரு விதை இருக்கக்கூடிய ஆடுகள்லாம் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா வளர்ச்சியில் ரொம்பவே வந்துட்டு பின்தங்கி இருக்கும். ரெண்டு ஆடு ரெண்டு விதை இருக்கக்கூடிய ஆடுகளை நீங்கள் பார்த்து வாங்கினீங்க அப்படின்னா ஆடோட வளர்ச்சி வந்துட்டு ரொம்பவே நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நல்லா அழுத்தி பிடிச்சி பார்த்து வாங்குங்க ரெண்டு விதையும் இருக்கிற ஆடாக. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தாய்கிட்ட வந்துட்டு மினிமம் அறுபது நாள் வந்துட்டு பால் குடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணணும். அறுபது நாள் எழுபது நாள் அந்த மாதிரி பால் குடிச்சிருக்கும், அறுபது நாள் தொண்ணூறு நாள் அந்த மாதிரி தெரி பால் குடிச்சிருக்கான்னு பார்க்கணும். ஸோ அது ஐ மீன் என்ன அப்படின்னா ரெண்டு மாதம் ரெண்டு மாதத்துக்கு குட்டியாக இருக்கிறதா பார்த்து வாங்கணும். ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான் அவங்க வந்துட்டு சேல் பண்ணாங்கன்னா அந்த குட்டியை பார்த்து வாங்கணும். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு சிலவங்களாம் வந்துட்டு தொப்புள் கொடியே விழுந்திருக்காது, அப்படியே வந்துட்டு எடுத்துன்னு வந்து விற்பாங்க. ஸோ அது அந்த மாதிரி ஆடுகள்லாம் நீங்கள் வாங்காதீங்க. தொப்புள் கொடி வி விழாமல் இருக்கிற ஆடுகள்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம் நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு. ஏன் அப்படின்னா தாய்கிட்டேருந்து அப்படியே பிரித்து வந்துச்சுன்னா அந்த தாய்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அறுபது நாளில் ஃபீட் பண்ணக்கூடிய அந்த ஃபீடிங் அந்த அந்த கெப்பாசிட்டிலாம் இதுக்கு நம்மளால் பண்ண முடியாது. ஸோ வந்துட்டு நீங்கள் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்துட்டு சாகிறத விட நீங்கள் வந்துட்டு அது வாங்காமையே இருக்கலாம். ஸோ அதனால் வந்துட்டு ரெண்டு மாதத்துக்கு குட்டி வாங்குங்க. அப்படி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நான் இந்த இதெல்லாம் வந்து செக் பண்ணி வாங்குங்க. மேலே வந்துட்டு கொம்பு இருக்கான்னு பாருங்கள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஆடுகளை வந்துட்டு தாய்கிட்டேருந்து பால் குடித்து அறுபது நாள் பால் குடிச்சிருக்கான்னு பார்த்து செக் பண்ணி வாங்கணும். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும் மெயின்டைன் பண்ணுறது. ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன். அதேமாதிரி ரெண்டு மாதம் கழிச்சு வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி ரெண்டு மாதத்து குட்டி அப்படின்னு சொல்லிட்டு பா பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அந்த குட்டி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பளபளக்குன்னு பளபளன்னு இருக்கும், ஒரு மாதிரி நைஸ் ஷைனிங்காக இருக்கும். ஆடு வந்துட்டு அந்த குட்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப துரு துருன்னு இருக்கும். நல்லா இந்த அந்த வாயான்லாம் வந்துட்டு அந்த மீசெல்லாம் வந்துட்டு நல்லாவே ரொம்ப லென்த்தியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்துட்டு துரு துருன்னு இருக்கும் ஆடு. ஸோ அது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் உங்கள் ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு இந்த மாதிரி இருக்கிறத பார்த்து வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதோட தாய் ஆடு வந்து தாய் ஆடு இந்த த தாய் ஆடு தகப்பன் ஆடுலாம் இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த இது இது எதனை வழியில் வந்துட்டு பிறந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கணும். ஐ மீன் என்ன அப்படின்னா அந்த அந்த நீட்டும் போட்டு இருக்கக்கூடிய குட்டிகள்லேருந்து பிறந்து வந்திருக்கா அந்த மாதிரி நீங்கள் பார்க்கணும். ஏன் அப்படின்னா அந்த மாதிரி இன்கேஸ் இப்போது குட்டி வந்துட்டு தாய் இது மேல் கோட்டு வந்துட்டு நீட்டாக இருக்கும், இல்லை ஃபீமேல் கோட்டு சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா பரவாயில்லை. இல்லை ஃபீமேல் கோட்டு நீட்டாக இருந்துச்சு மேல் கோட்டு சின்னதாக இருந்துச்சுனாலும் பரவாயில்ல. ஆனால் ரெண்டுமே வந்துட்டு சின்னதாக இருந்துச்சு அப்படி சின்னதாக இருந்து அது மூலிமா வந்த குட்டிகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் குட்டியாக தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன் வளர்ச்சி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதோட தாயாடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீட்டும் போக்கும் இருக்கிற நீட்டும் போக்கும் இருக்குதுங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஆடு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நீங்கள் வாங்கக்கூடிய குட்டியோட தாய் தந்தை ஆடு இந்த ரெண்டு தாய் தந்தை ஆடுமே பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டும் போக்கும் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்க. இது மோஸ்ட்டாக பண்ணைகளை இது சந்தையில் இருக்கிறப்ப வாங்கும் போது தெரியாது. ஆனால் நீங்கள் பக்கத்தில் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இல்லை ச அங்கே வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இது எதோட குட்டி, இது யார் போ எந்த எந்த குட்டி போட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அவங்க அதோட தாயாடை காட்டுவாங்க. அந்த தாயாடை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்துட்டு தெரியும். ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு நான் சொல்கிறது புரியும் நினைக்கிறேன் அந்த பாயிண்ட்டு. அந்த மாதிரி நீங்கள் நீட்டும் போக்கும் இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு பிறந்த குட்டியாக பார்த்து.